கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர். சோதி மணிமாடம் தோன்றும் ஊர். நீதியால் நல்பக்தர்கள் வாழும் ஊர். நான் மறைகள் ஓதும் ஊர். வில்லிபுத்தூர் வேத கோணூர். வில்லிபுத்தூர் வேத கோணூர். வில்லிபுத்தூர். இன்றைய தினம் நாம் மனதளவில் ஸ்மரிக்கக்கூடிய க்ஷேத்திரம் எது அப்படின்னு பார்த்தா ஸ்ரீவில்லிபுத்தூர் என்று சொல்லக்கூடிய க்ஷேத்திரம். இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படிங்கிறதுக்கு வடமொழி என்னன்னு பார்த்தா தன்விநவ்யபுரி அப்படின்னு பேரு. தனுசு என்று சொன்னால் வில்லு, ஸ்ரீ வில்லிபுத்தூர் அப்படின்னு பேரு. வடபத்ரசாயி பெருமாளாக ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெருமாள் இருக்கின்றார். எனினும் பாடல் முதல் அந்த க்ஷேத்திர பெருமை வரை முதலில் முக்கியத்துவம் யாருக்கு கொடுக்கப்படுறது அப்படின்னு பார்த்தா கோதை என்று சொல்லக்கூடிய ஆண்டாளுக்கே. எம்பெருமானுடைய மூன்று தேவிகளில், அதாவது ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி என்று சொல்லக்கூடிய மூன்று தேவியர்களில் பூதேவியின் ஹம்சமாக அவதரித்தவள் கோதை என்று சொல்லக்கூடியவள். வேதக்கோன் என்று சொல்லக்கூடிய பெரியாழ்வாருக்கு துளசி வனத்தில் பெண்ணாக கிடைக்கின்றாள். அந்த பெண்ணுக்கு கோதா என்று பெயர் வைத்தார். கோதை என்று தமிழ்ல சொல்லுவோம். அப்படிப்பட்ட கோதைக்கு கண்ணனின் பெருமைகளை சொல்லி வளர்க்கின்றார் பெரியாழ்வார். நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் என்று வளர்ந்து வந்த கோதைக்கோ கண்ணனிடத்தில் அன்பும் காதலும் பெருகுகின்றது. அப்ப என்ன பண்ணுவா, சின்ன வயசுல இருந்தே மனசுல அவளுக்கு என்ன ஆயாச்சு அப்படின்னு பார்த்தா, திருமணம் என்று ஒன்று உண்டே ஆனால் அது அந்த கண்ணனோடே என்று நினைக்கின்றாள். அப்போ இந்த கல்யாணம்னு சொன்னா மாலை மாத்துறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? முதல்ல பண்ணக்கூடிய ரொம்ப அழகான ஒரு விஷயம் அது. அப்போ இவள் நினைக்கிறா, ஒவ்வொரு நாளும் அவ அப்பா பெரியாழ்வார் என்ன பண்ணுவார், பெரிய மாலையை தொடுத்து வடபத்திரசாயி பெருமாளுக்கு அதை அர்ப்பணிப்பார். அப்போ மாலையை தொடுத்து அவர் வச்சுட்டு அந்த பக்கம் போகும் பொழுது இவ என்ன பண்ணுவாளாம், அந்த மாலையை எடுத்து தான் சூடிக்கொள்வாள். சூடிக்கொண்டு என்ன பண்ணுவா, விறுவிறுவிறுன்னு பின்னாடி கிணற்றுக்கு ஓடுவாளாம். கிணற்றுக்கு ஓடி போய் அப்படி அந்த எட்டி பாப்பா கிணற்றுக்குள்ள அங்கு இருக்கக்கூடிய அந்த தீர்த்தத்துல தன்னுடைய பிம்பமானது தெரியுமா. அப்போ அந்த மாலையை போட்டுட்டு பார்க்கும் பொழுது, ஆஹா இந்த மாலை கண்ணனுக்கு இன்னும் எவ்வளவு அழகா இருக்கும் அப்படின்னு நினைப்பாளாம். அப்ப என்ன பண்ணுவா, போட்டுன்னு வந்துட்டு ஒரு தரம் பார்த்துட்டு அதை கழட்டி வச்சுடுவா. இது பெரியாழ்வாருக்கு தெரியாது. இது ஒவ்வொரு நாளும் நடக்கிறது. ரொம்ப பேர் சொல்வார், அவ ஒரே நாள் பண்ணினா அன்னைக்கு மாட்டின்டான்னு. கிடையாது, பல நாள் பண்ணினா ஒரு நாள் மாட்டின்டா. அப்போ அந்த மாலையை வைப்பா, இவர் எடுத்துட்டு போய் கோவில்ல கொடுப்பார். அப்போ அந்த பட்டாச்சாரியார் என்ன பண்ணுவார், அந்த மாலையில அசுத்தி எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு தரமும் பார்த்து அதை பெருமாளுக்கு அர்ப்பணம் பண்ணுவார். அப்போ ஒரு நாள் என்ன ஆறுது, அந்த மாலையை பெரியாழ்வார் கொண்டு கொடுக்கும் பொழுது அதுல ஒரு கேசம் இருந்தது. அது அந்த பட்டாச்சாரியார் பார்த்துட்டு, இன்று இந்த மாலை இறைவனுக்கு உதவாது என்று சொல்லி கொடுத்தாராம். அப்ப அவர் என்ன பண்ணினார், என்னடா இது, இதுல எங்கேருந்து கேசம் வந்தது அப்படின்னு பார்த்தா, பார்த்த உடனே தெரிஞ்சு போயிடுத்து அது கோதையுடையது அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னு பார்த்தா அந்த ஊர்ல அவ்வளவு நீளமான கேசம் முதல்ல யாருக்குமே கிடையாது. ரெண்டாவது ஒவ்வொரு கூந்தலுக்கும் ஒரு மணம் உண்டு அப்படிங்கிறப்போ இது கோதையினுடைய மணம் என்று அவருக்கு நன்றாக தெரிந்தது. அப்போ வீட்டுக்கு வந்து கோதைகிட்ட கேட்கிறார், மாலைய நீ போட்டுண்டியா அப்படின்னு கேட்கிறாராம். கோதை சொல்லியிருக்கலாம், நம்ம காலத்துல பெண்கள் எல்லாம் சொல்ற மாதிரி, என்ன காத்தடிக்காதா, தலையை எப்பயாவது வாரும் பொழுது முடி இங்க அங்க போகும், அது வந்து சுருண்டு மாலையில வந்திருக்கலாம் அப்படின்னு பொய் சொல்லியிருக்கலாமே. அப்படியெல்லாம் சொல்லவில்லையாம். ஆமாப்பா நான் தினம் மாலையை போட்டுக்கிறேன்னு உண்மையை சொன்னான். அப்போ பெரியாழ்வார் கேட்கிறாராம், இந்த மாதிரி பண்ணலாமா, இது எவ்வளவு தப்பு, இறைவனுக்கென்று வைத்த பொருளை அவருக்கு மட்டுமே அர்ப்பணம் பண்ணணுமா, நம்ம அதை சூடிக்கொள்ளக்கூடாது என்று சொல்றார். சரிப்பா, இனிமே நான் அதை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றான். இருந்தும் அன்றைய தினம் தன்னால் கைங்கரியம் செய்ய முடியவில்லையே என்ற ஒரு கிளேசம் பெரியாழ்வாருக்கு ரொம்பவே இருந்தது. அன்று இரவு அவருக்கு சரியா தூக்கம் வரல. அப்போ ஏதோ அசந்து மறந்து கண் மூடும் பொழுது பெருமாள் அவருடைய கனவுல தோன்றி சொல்கின்றாராம், இன்று எனக்கு கிடைக்கக்கூடிய போக்கியத்தை கிடைக்காது செய்து விட்டீரே என்று சொல்கின்றார். என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தா, ஒவ்வொரு நாளும் கோதை சூடிக்களைந்த மாலையை நான் சூடிக்கொள்வேன், எத்தனையோ மாலைகள் இருந்தாலும் கோதை மணத்தோடு இருக்கக்கூடிய அந்த மாலையே பரம போக்கியமாக எனக்கு இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இன்று அந்த போக்கியம் எனக்கு கிடைக்காத போச்சு, போறது போட்டும், நாளை முதல் எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும்னு கோதை சொன்னா இல்லையா, அதே போல இவர் சொல்றார், எத்தனை காலமானாலும் கோதை சூடிக்களைந்த மாலையை முதலில் நான் சூடிக்கொள்வேன் என்று சொல்ல, அன்று முதல் சூடிக் கொடுத்த சுடற்கொடி என்று அழைக்கப்பட்டாள். இறைவனை பூமாலையினாலும் பின்பு பாமாலையினாலும் ஆண்டாள் என்பதினால் ஆண்டாள் என்ற திருநாமமும் இவளுக்கு பொருந்தும். அப்படிப்பட்ட ஆண்டாளை ஸ்மரிப்போம், வடபத்திரசாயி பெருமாளையும் நினைப்போம். அவர்களுடைய பேரருள் நம்மை வந்து சேரட்டும்.